அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற UI pan India movie. ஆமாம், கன்னடத்துலேருந்து Upendra நடித்து பேன் இந்தியா மூவியாக வந்திருக்கிற படம் தான் UI. UI அப்படின்னா அவர் என்னத்தை மீன் பண்ணாருன்னு தெரியல, ஆனால் நமக்கு தோணுனது நானும் நீங்களும் அப்படின்னு Upendra சொல்கிற மாதிரி ஒரு படம். ஆமாம், நான் வந்து இதில் கிளைமாக்ஸ் சொல்லுவார், நான் 13 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், அதை நீங்கள் கேட்கல, அதான் இப்போ அனுபவிக்கிறீங்க. அதான் முன்னாடி ஒரு படத்தில் அவர் ஏதோ ஒன்று ஒரு மெசேஜ் சொன்னாராம், அதை வந்து அவர் வந்து உங்களுக்கு தெரியும், Upendra இந்த மாதிரி படங்கள்லாம் கொடுத்தாரு, காவேரின்னு கூட ஒரு படம் எல்லாம் கொடுத்தாரு. வித்தியாசமான படங்கள் இருக்கிறதுல இன்னும் கூட ஒருத்தர் எழுத்துல 2-3 படம் பண்ணியிருக்கிறாரு. இந்த படம் ரெட்டை எழுத்து UI, அதில் வந்து லாடமும் அந்த லாடத்துக்குள்ளார அடிக்கிற ஆணி வந்து ஐ, அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நெருப்பு குதிக்கிற மாதிரியும் எடுத்து டைட்டில் போட்டிருந்தாரு. ஆனால் படத்துக்குள்ளார ஒரு படம் வருது, அது பார்த்தீங்கன்னா UI தான் அதுவும். ஆனால் நாம மாதிரி வெள்ளை, அந்த லாடத்துக்கு பதிலாக வெள்ளை யூவும் ஐ வந்து சேப்பு அந்த நாம இது மாதிரி போட்டிருந்தாரு. என்ன படத்துக்குள்ளார படமா அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாம், அந்த கதையே வந்து உபேந்திராவுடைய கற்பனை. இப்படிலாம் இருந்தீங்கன்னா 2040 இப்படிதான் சிக்கி சீரழிஞ்சி சோமாலியா மாதிரி ஆயிடும் நம்ம கண்ட்ரி அப்படின்றத சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல Upendra வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. என்ன ஒண்ணு, ஓப்பனிங்ல படத்துக்குள்ளார படம்னு காமிச்சவர் இடையிலெல்லாம் நம்மளை வந்து சோர்வடைய செஞ்சிடறாரு, தூக்கம் வர வச்சிடுறாரு, அதையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். ஆனால் அதே நேரம் கிளைமாக்ஸ் அதாங்க அந்த படத்தோட பெரிய ஹிட்டு, வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. அதாவது நம்ம வந்து ஒரு ஜாதியை பிடிச்சிட்டு தூங்குறது, ஒரு அரசியல்வாதியை பிடிச்சிட்டு தூங்குறது, ஏதோ வேற ஆள் இல்லாத மாதிரி ஒருத்தருக்கே ஓட்டு போட்டுட்டு இருக்கிறது, இதெல்லாம் யோசிங்க, யோசிச்சு பார்த்து உங்க மனநிலையை மாற்றிக்கிட்டு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறத. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 Upendra அந்த படத்துல, ஒருத்தர் ஒயிட் ட்ரெஸ்லேயே இருப்பார், ஒருத்தர் பிளாக் ட்ரெஸ்லேயே இருப்பார். பிளாக் ட்ரெஸ்ல இருக்கிறவர் கல்கி பகவானா அந்த ஊரே வணங்கும். அவர் காட்டுற வழியில போய் உலகம் வந்து இந்தி நம்ம ஊர் வந்து நாசமா போயிடும். அந்த இதை வந்து வேற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் கல்கி பகவான்லாம் மீன் பண்ணாருன்னு நமக்கு தெரியல. இவர் ஜெயிலில் ஒருத்தர் இருட்டுக்குள்ளாரே அடைச்சி வச்சிருப்பாரு, அது இன்னொரு Upendra. ரெண்டு பேரும் ஒரு தாய் வைத்து பிள்ளைங்க. அவர் சொல்ல வர்றது என்னன்னு எனக்கு தோணுச்சுன்னா, இந்த ஒரு தாய் வைத்து பிள்ளைங்கன்னு அவர் சொல்றது நம்ம எல்லாரையும் தான்.
நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம தாயை வந்து மைண்ட் தோன்றது, பிஸ்னஸ், இப்படி ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம எப்படி இந்த நாட்டை சுரண்டி திங்கிறோம், அதனால நம்ம அனுபவிக்க போகிறது என்ன ஃபியூச்சரில் அப்படிங்கிறத காட்ட முற்பட்டிருக்கிறாரு. அது வேற லெவலில் இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு பொறுமை வேணும். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் படம் அப்படின்னா அதில் வந்து ஒரு 1.5 மணி நேரம் உங்களால் உட்கார முடியாது, நெளிவீங்க. ஆனால் இந்த ஓப்பனிங் ஒரு 10 நிமிஷமும் கடைசி 20 நிமிஷமும் படம் உங்களை வந்து ஆஹா அப்படின்னு சொல்ல வைக்கும். அதுதான் இந்த யூஐ. இந்த யூஐல ஓப்பனிங் சீனே நான் இந்த படத்தை வந்து அறிவாளிகள் பார்க்க விரும்பலன்னா உடனே கிளம்பி போயிடுங்க, முட்டாளர்கள் மட்டும் உட்காந்து பாருங்க அப்படின்னு கார்டு போடுறாரு. நமக்கு திக்குங்குது. அது என்னன்னா அந்த படத்துக்குள்ளார வர படத்துல போடுற சீனு. ஆனா அதுக்கப்புறமும் சொல்லுவார் அவரு, அறிவாளிகள்னு காட்டிட்டு இருக்கிறவங்கலாம் முட்டாளு, ஆனா முட்டாள்கள் அமைதியா இருப்பா, அமைதியா இருக்கிற மாதிரி முட்டாளா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறவங்க அறிவாளிகள் அப்படின்னு அடுத்த சீனே சொல்றாரு. அதெல்லாம் வந்து வேற லெவலில் நமக்கு பதிவாகுது. இதெல்லாம் உள்வாங்கிக்கிறது நமக்கு வந்து என்ன தோணுதுன்னா, அந்த படத்தை பார்த்துட்டு Upendra அளவுக்கு நம்மளால யோசிக்க முடியலையே அப்படிங்கிறது தோணுது. ஒரு ஒரு சீன்ல இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்புறம் கொஞ்சம் லேட்டாக தான் புரியுது. இந்த கமலை சொல்லுவாங்கல்ல, 10 வருஷத்துக்கு முன்னாடியே படம் எடுத்துட்டாருன்னா அந்த மாதிரி ஒரு படங்க அது. ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், குணா இப்போ சமீபமாக எப்படி கொண்டாடினாங்க. குணா ரிலீஸ் ஆனப்போ அந்த கொண்டாட்டம் கிடையாது, இப்போ சமீபமாக எப்படி கொண்டாடினாங்க. அது மாதிரி ஆள வந்தாங்க, ரிலீஸ் ஆனப்போ அவ்வளோ கொண்டாடல கமல் படத்தை, இப்போ எப்படி கொண்டாடினாங்க. அந்த மாதிரி ஒரு படம் தான் யூஐ. Upendra வந்து இவ்வளோ நாள் கன்னட திரையிலும் தெலுங்கு திரையிலும் பயங்கர ஃபேமஸ், நமக்கும் ஓரளவு தெரியும். ஆனால் அவர் படங்களை நம்ம பெருசாக கொண்டாடினது கிடையாது. ஆனால் அவர் நாமளும் கொண்டாடணும், நாமளும் அரசியல்னா இதான் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த படத்தை பேன் இந்தியா படமாக விட்டதா தோணுது. கன்னட படங்கள் சமீபமாக கேஜிஎஃப், காந்தாரா அந்த வரிசையில் ஈயும் அவர் நினைச்சு வெளியிட்டிருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியப்படுமோ தெரியாது. ஆனால் இதில் கேஜிஎஃபோட படத்தொகுப்பாளர், காந்தாராவோட இசையமைப்பாளர், இப்படி பல டெக்னீஷியன்களை உள்ள பிடிச்சி போட்டு இந்த படத்தை பண்ணதுல, இப்படி பல டெக்னீஷியன்களை உள்ள பிடிச்சி போட்டு இந்த படத்தை பண்ணதுல Upendra உண்மையாகவே வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதே நேரம் Upendra கூட இந்த படத்துல ஜோடியா நடிச்சிருக்கிற ரேஷ்மா நானையா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா கற்பனை உலகிலேயே வாழ்கிற பெண்கள், ஒருத்தர் தன்னுடைய காதலெல்லாம் நினச்சிக்கிட்டு வாழ்கிற பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு சவுக்கடி கொடுத்த மாதிரி ஒரு கேரக்டர் இது. இந்த படத்தை உபேந்திராவே டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. படத்துக்குள்ளார வர்ற படத்தையும் உப்பி அப்படிங்கிற பேரில் உபேந்திராவே டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை தமிழில் மனோகர் நாயுடு, வேலு அண்ணாவில் இவங்கெல்லாம் இணைந்து வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மையாகவே யூஐ வித்தியாசம் விறுவிறுப்பு விரும்புகிறவங்க போய் பார்க்கலாம், ரசிக்கலாம்னு சொல்லி விடைபெறுறேன். யூஐ நானும் நீங்களும் Upendra எடுத்துக்கிறாரு. இந்த படத்தை பார்த்தா நாமெல்லாம் இதுக்கப்புறம் எப்படி இருக்கணுங்கிறது ஒரு எண்ணத்துக்கு வரும். அதுதான் இந்த படத்துடைய வெற்றி. முடிஞ்சா பாருங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.